வணக்கங்க, நான் வால்ரஸ்லேருந்து anitha david பேசுகிறேன். எல்லாருக்கும் எங்களோட தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இங்கே வால்ரஸில் வந்து தீபாவளி சேல்ஸ் போயிட்டுருக்குது. கடந்த ஒரு 10-15 நாளாகவே நிறைய ஆஃபர் போட்டிருக்கிறோம். தீபாவளி ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ அது வாங்குறதுல மக்கள் ரொம்ப மும்முரமாக வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ வீட்டு எங்கள் கொடவுனுக்குள்ளே அந்த ஷாப்லலாம் இடம் பத்தாததுனால இப்போ வெளியே கொஞ்சம் எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ரேட்ஸ் வந்து ரொம்ப கிராஷ் டவுன் பண்ணி இன்றைக்கி தீபாவளிக்காக இன்றைக்கி ஒரு டேட்டுக்கு ஒரு 15-20 டேஸாகவே எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் போட்டிருந்தோம். இன்றைக்கி தீபாவளிக்கு முந்தின நாள் வந்து ரொம்ப அதிகமான டிஸ்கவுண்ட் போட்டு விற்பனை ஆகிட்டு இருக்குது. க்ரௌட் மார்னிங்லேருந்தே ரொம்ப பேர் வந்துட்டுருக்காங்க. நேற்றும் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. உங்களுடைய ஆதரவுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. ஆன்லைன்லேயும் சேல்ஸ் இருக்குது. எங்களோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக ஃபேஸ்புக், இன்ஸ்டா இதிலெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே எங்கள் ப்ராடக்ட்ஸ் வருது. பெண்களுக்கு நான் எப்போவுமே சொல்கிறது, ரொம்ப தைரியமாக இருங்க, மன உறுதியோடு இருங்க. எந்த கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ பெரிய சோதனையாக இருந்தாலும் நம்மளால் அது மீண்டு வர முடியும். வீட்டில் இருந்து உங்களுக்கு என்ன பண்ணலாம், தீபாவளிக்கு அப்புறம் நிறைய பேர் உங்கள் ஒர்க்கை மாற்றுவீங்க, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருப்பீங்க. அந்த மாதிரி பெண்களுக்கு நான் உங்கள் walrus மூலமாக நீங்கள் வீட்டிலேருந்து எங்கள் ப்ராடக்ட்ஸை எடுத்து சேல்ஸ் பண்ணி அது மூலமாக நீங்கள் வந்து வருமானத்தை பெருக்கிக்கலாம். அதுக்கு என்ன ஹெல்ப் வேணுனாலும் எங்களுக்கு ஒரு நம்பர் இருக்குது, 9159477722. இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அங்கே 2 லேடிஸ் நாங்கள் வச்சுருக்கோம். அவங்க வந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் பண்ணுவாங்க. நீங்கள் ஆர்டர் கொடுக்குற டைமில் அதே நாள் உங்களுக்கு கொரியர் வந்து வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. நெக்ஸ்ட் டே நீங்கள் அதை ரிசீவ் பண்ணிக்கலாம். நீ தைரியமாக அந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு வருமானம் நீங்கள் கொண்டு வர முடியும். அதுபோக அமேசான், ஃப்ளிப்கார்ட்லலாம் நீங்கள் எங்ககிட்ட அந்த ப்ராடக்ட்ஸ், எங்ககிட்ட இருக்க ப்ராடக்ட்ஸை உங்கள் குடோனில் இருக்கிறது மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். ஸோ அமேசானில் நீங்கள் வந்து அல்ல ஃப்ளிப்கார்ட்லேயோ நீங்கள் சைன்இன் பண்ணிவிட்டு எங்கள் ப்ராடக்ட்ஸை நீங்கள் விற்கலாம். ஸோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை வீட்டில் இருந்துட்டு நீங்களே வாட்ஸ்அப் குரூப்ஸ் ஃபார்ம் பண்ணி அது மூலமாகவும் விற்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எங்கள் ப்ராடக்ட்ஸை வாங்கலாம். ரேட்ஸ் வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் தைரியமாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you. Deepavali வாழ்த்துக்கள்.